திருநாமம் வந்து பாத்தீங்கன்னா ராஜவாராகி. இந்த ராஜவாராகி அம்மனுக்கு 8 கரங்கள் உண்டு. இந்த 8 கரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா 8 விதமான ஆயுதம் இருக்கும். அப்ப அம்பாள் கையில சுவடி இருக்கும், நம்ம சரஸ்வதி கல்வி படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக. இன்னொரு கையில வந்து பாத்தீங்கன்னா சூளம் இருக்கும், நம்ம ஒரு அரக்கன் அழிக்கக்கூடியதும் காளி அம்சமாகவும் அந்த திரிசூலம் இருக்கும். இன்னொரு கையில பாசம் இருக்கும், ஒரு பொருளை இன்னொரு பொருளால வச்சு கட்டக்கூடியது. அப்ப கயிறு. அப்ப ஒரு பெண்ணுக்கு தாலி கயிறு அப்படிங்கக்குள்ள இந்த பாசத்தை அம்பாள், அதாவது கணவன் மனைவி ஒத்துமைக்காகவும் ஒரு குடும்ப ஒத்துமைக்காகவும் அந்த பாசத்தை வச்சு அம்பாள் கையில வச்சிருக்காங்க. இன்னொரு கையில வந்து பாத்தீங்கன்னா தண்டம் இருக்கும். தண்டனின்னு அம்பாளுக்கு மறுபெயர் உண்டு. தண்டம் வந்து பாத்தீங்கன்னா உலக்கையை குறிக்கும். ரெண்டாவது செங்கோலாக கூடவும் நம்ம சொல்லலாம். ராஜா கையில இருக்கும் அப்படிங்கக்கூடியது தண்டத்தை குறிக்குது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சங்கு சக்கரத்தை குறிக்குது. சங்கு சக்கரம் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு அம்சமாவும் கொள்ளலாம், லட்சுமி அம்சமாவும் கொள்ளலாம். இந்த சங்கு சக்கரம் வச்சிருப்பா. அப்படிங்கக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த அம்பாளுக்கு இத்தனை கரங்கள். அதுல வந்து பாத்தீங்கன்னா சூளம், அதாவது சக்தி ஆயுதம் இருக்கும், முருகப்பெருமானை குறிக்கக்கூடிய மாதிரி.